அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான சம்மர் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த சீசனில் ஃபேன் எல்லாம் நல்லா ஓடுற மாதிரி இருக்கும், ஆனால் காற்றே வராது. ஸோ அதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் வந்து சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு டிப் வந்து நீங்கள் பண்ணி வச்சிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆனாலும் நீங்கள் அதை க்ளீன் பண்ணணும்னு அவசியமே இல்லை, தூசி படவே படாதுங்க. சரி வாங்க அது எப்படின்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஃபேனை பார்த்தோம்னா பார்க்கறதுக்கு ரொம்பவே க்ளீனாக நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை கொஞ்சம் ஜூம் பண்ணி பக்கத்தில் பார்த்தா தான் தெரியும் அதில் எந்த அளவுக்கு அந்த ரெக்கையிலலாம் அவ்வளோ தூசி இருக்குன்னு. இவ்வளோ தூசியோட அந்த ஃபேன் சுற்றும் போது கட்டாயம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக காற்று வரவே வராது, அது வெயிட் அடிச்சிரும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த ஃபேனை க்ளீன் பண்ணுறது தான் மெயினு. அதுக்கப்புறமும் நான் ஒரு டிப் கொடுக்குறேன். அந்த டிப் படி நீங்கள் பண்ணிங்கன்னா ஒரு வருஷம் ஆனால் கூட உங்களுக்கு அந்த ஃபேனில் தூசி நிற்கவே நிற்காது, ஃபேனும் நல்லா சூப்பராக ஓடும். சரி வாங்க அது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு ஈர துணி எடுத்துக்கோங்க. ஈர துணி எடுத்துகிட்டு நீங்கள் ஃபேனை துடைக்கும் போது தூசி அதிகமாக கீழே விழவும் விழாது, நல்லா வந்து ஒரு ஷைனிங்கான லுக் கொடுக்கும் உங்களோட ஃபேனு. ஸோ ஒவ்வொரு ரெக்கையாக நல்லா அழுத்தம் கொடுத்து தொடங்க. ஸோ அந்த மாதிரி துடைக்கும் போது பாருங்கள் எந்த அளவுக்கு தூசி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் ஆகுதுன்னு நமக்கு வந்து பார்க்கும் போது தெரியாது, ஆனால் க்ளீன் பண்ணும் போது செம்மையாக தூசி இருக்கும். இப்போ அதை க்ளீன் பண்ணி ஒரே ஒரு ரெக்கையை மட்டும் க்ளீன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு தூசி இருக்குன்னு நமக்கே தெரியல இவ்வளோ தூசி இருக்குது அப்படின்னு. இந்த தூசியை வச்சுட்டு எப்படி அந்த ஃபேன் வேகமாக ஓடும்? கட்டாயம் வந்து அது வெயிட் அடிக்கும். பாருங்கள் ஒரு சைடு ரெக்கையிலே இவ்வளோ இருக்குது. ஸோ இதே மாதிரியே 3 சைடு ரெக்கையும் நம்ம நீட்டாக தொடச்சி எடுத்துடலாம். இப்போ ஈர துணி வச்சு நல்லா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிடுங்க. முடிச்சதுக்கப்புறம் ஒரு ட்ரை கிளாத் எடுத்து எல்லா இடத்துலையும் லைட்டாக அந்த தூசியை தட்டி கொடுங்க. மேலாப்பில் இருக்கக்கூடிய அந்த ஃபேனோட கப்பில் இருக்கக்கூடிய தூசியெல்லாம் நல்லாவே இறங்கிடும். இதை வந்து செய்யும் போது ட்ரை கிளாத் வச்சு செய்யுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு இது முக்கியமான டிப்ஸே இதுதான். இந்த மாதிரி ஒரு அகலமான செல்லோ டேப் எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம வீடுகள்லேயே இருக்கும். ஸோ இதை வந்து உங்களோட ஃபேனோட ரெக்கைக்கு ஏற்ற மாதிரி சைஸில் நம்ம வந்து இதை ஓரங்களில் ஒட்ட போகிறோம். இந்த மாதிரி ஃபேனோட ரெக்கையோட ஓரத்தில் மட்டும் இதை ஒட்டுறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ரெக்கையெல்லாம் சுத்தமாக உங்களுக்கு அழுக்கு படியாது. சப்போஸ் நீங்கள் வந்து ஃபேனை க்ளீன் பண்ணணும் அப்படின்னாலும் ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு வருஷம் கழித்து இதை க்ளீன் பண்ணாலும் சரி, இந்த சைடில் வந்து கண்டிப்பாக அழுக்கு சேர்ந்துருக்கும். ஆனால் இந்த செல்லோ டேப்பை நீங்கள் பிரிக்கும் போது அந்த அழுக்கும் சேர்த்து வந்துடும். உங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த ரெக்கை வந்து பார்த்திங்கன்னா செம்ம க்ளீனாக இருக்கும். இதை நீங்கள் கரெக்டாக வந்து அந்த ஷேப்க்கு கரெக்டாக கட் பண்ணிவிட்டு சென்டராக ஃபஸ்ட்டு அழுத்திட்டு ரெண்டு பக்கமும் அழுத்திங்கன்னா நீங்கள் ஒட்டுன மாதிரியே தெரியாது. இதில் செல்லோ டேப்பு ரொம்ப சூப்பராக ஃபேன் ஓடும். சப்போஸ் கொஞ்ச நாள் கழித்து ஒரு 6 மந்த் கழித்து உங்களுக்கு வந்து ஃபேன் ரொம்ப ஸ்லோவாக ஓடுற மாதிரி இருந்ததோ இல்லை காற்று வராத மாதிரி இருந்தால் ஜஸ்ட் இந்த ரெண்டு பக்கெட் இருக்க செல்லோ டேப்பை நீங்கள் பிரித்து விட்டால் மட்டும் போதும். பிரித்து நீங்கள் புதுசாக கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் இதில் தூசியும் படாது, அதே நேரத்தில் செம்மையாக ஓடுங்க ஃபேனு. கட்டாயம் இந்த டிப் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம க்ளீன் அண்ட் நீட்டாக இருக்கும் ஃபேன் எப்போவுமே. இதுக்கப்புறம் நம்ம ஃபேனை ஆன் பண்ணி பார்க்கலாம். முன்னாடி நமக்கு ஓடுனதை விட நல்ல ஸ்பீட் கொடுத்துச்சுங்க ஃபேனோட காற்று. ஒட்டி முடிச்சோன்னே எக்ஸஸாக இருக்க இடத்த மட்டும் நல்லா கட் பண்ணி எடுத்துருங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம்மருக்கு கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஓடாத ஃபேனை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக ஓடும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.